திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. சிவபெருமானின் 64 வடிவங்களில் 35வதாக காலாந்தகமூர்த்தி என்ற வடிவத்தை பற்றி பார்க்கலாம். மிருகண்டு முனிவர் அவர் மருத்துவதி என்ற பெண்ணை மணந்து நெடுங்காலம் புத்திர பாக்கியம் இல்லாத காரணத்தால் காசி தலத்தை அடைந்து அங்கே மணிகர்ணிகை என்ற தலத்தில் ஸ்நானம் செய்து சிவபெருமானை நோக்கி புத்திர பெற வேண்டி தவம் செஞ்சுக்கிட்டு இருக்காரு. பெருமான் பிரதிஷ்டமாகி, முனிவனே, தீக்குணம், ஊமை, செவிடு, குருடு, முடம், தீராப்பிணி, அறிவின்மை ஆகிய இவற்றோடு கூடிய 100 வயது வரை வாழக்கூடிய புதல்வன் வேண்டுமா? அல்லது அழகு, நல்ல வடிவு, நோயின்மை, எம்மீது அன்பு முதலியவற்றை பெற்று 16 வயது வாழக்கூடிய மைந்தன் வேண்டுமா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. முனிவனும் வயது குறைந்து வாழ்வானா இருந்தால் கூட சற்புத்திரனே வேண்டும் அப்படின்னு சொல்லி அவர் சாமிக்கிட்ட விண்ணப்பம் வைக்கிறார். அவ்வாறே இறைவன் வரமளித்து மறைஞ்சிடுறார். பிறகு கொஞ்ச நாள் கழித்து அந்த முனிவரின் மனைவி கர்ப்பமுற்று நல்ல சுப முகூர்த்தத்தில் மைந்தனை ஈன்றெடுக்கிறா. தேவர்கள்லாம் பூமாரி பொழிகிறாங்க. தேவ துந்துவி முதலியன முழக்கம் செய்து பிரம்மதேவன் அந்த சிறுவனுக்கு மார்க்கண்டேயன் என நாமகரணம் செய்து உபனிஷ்டானம், சந்தி மிதித்தல், அன்ன பிரசன்னம் முதலிய எல்லாம் முறைப்படி செய்து ஒரு வருடத்தில் செய்யக்கூடிய அந்த தலைமயிர் களைவது, 2ஆம் வயதில் செய்யக்கூடிய கர்ண வேதனம் அதெல்லாம் செஞ்சு 5 வயதில் உபநயனம் எல்லாம் நடத்தி நடத்தி வைக்கிறாங்க. மார்க்கண்டேயர் வேத ஆகமம் முதலிய நூல்களில் சிவபெருமானே உண்மை பொருள் என்று சொல்லப்பட்டு இருப்பதை உணர்ந்து சிவபக்தி அதிகமாக சிவன் அடியார்கள் மீது அன்பு செலுத்தி இருக்கார். அப்படி இருக்கும் பொழுது அவருக்கு வயது 16 ஆகுது. அவருடைய தாய் தந்தையர் இவரை நினைத்து ரொம்ப வருத்தத்தில் இருக்காங்க. அதை உணர்ந்து இவர் கேட்குறார், காரணம் என்ன அப்படின்னு சொல்லி கேட்கும் பொழுது அவங்க உண்மையெல்லாம் சொல்லிடுறாங்க. சிவபெருமான் தனக்கு அளித்த வரத்தை பற்றி எல்லாம் அவர் தந்தையார் சொல்ல, எந்தையே, யான் சிவ அர்ச்சனை செய்து பெருமானது பேரருளால் யமனை வென்று வருகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சாதீங்க அப்படின்னு விடைபெற்று அவங்க பெற்றோர்கிட்ட விடைபெற்று காசி கஷேத்திரத்தில் அடைந்து மணிகர்ணிகை அந்த இடத்துக்கு போய் சிவலிங்க பிரதிஷ்டை செஞ்சு பூஜித்து வர்றாரு. யம பெருமானால் எம்பெருமானால் யம பயம் நீங்குக அப்படின்னு சொல்லி வரத்தை வாங்கிட்டு மீண்டும் பூஜா காலம் தவறாது பூஜை பண்ணி வரும் பொழுது அவருக்கு அந்த மரண தசை வந்துடுது. யமனது கட்டளைப்படி ஒரு தூதன் வந்து தூரம் வாரான். அவரது பூஜா பலன் காரணமாக அவனை பக்கத்திலேயே மார்க்கண்டேயர் பக்கத்திலேயே வர முடியல. திரும்பி யமலோகத்துக்கு போய் தன்னுடைய தலைவன்கிட்ட சொல்லவும் அவன் கோவிச்சுக்கிட்டு சித்திரகுப்தன் அந்த கணக்காரை கூப்பிட்டு அந்த கணக்கெல்லாம் விசாரித்து அறிஞ்சிட்டு திருப்பி மந்திரியான காலன் அனுப்புகிறாங்க. காலன் போய் பார்த்து தன்னாலே ஒன்றும் செய்ய முடியாதவராக திரும்பி வந்துடுறார். யமன் ரொம்ப கோவப்பட்டு ஆலகாலம் போல் கொதித்து தன் மகிஷ வாகனத்தை அழைச்சி அது மேலே ஏறி மழு, தண்டம், பாசம், சூளம் இவற்றையெல்லாம் ஏந்தி இவற்றையெல்லாம் இங்கே வச்சுக்கிட்டு குடையும் கொடியும் தூதர் தாங்கி வர மார்க்கண்டேயரை இழுத்துட்டு வரக்காக கட்டி அழைக்கிறதுக்காக போகிறாரு. அவர் வராமையால் ரொம்ப வெகுண்டு நெருப்பு போல் சிரித்து பற்களை கடித்து தலையை அசைச்சிக்கிறாராம். அசைச்சு பிரம்மாதி தேவர்களும் யானுமே ஒரு காலத்தில் போகணும், நீயோ வரமாட்டேங்கிறியே அப்படின்னு சொல்லி கோபத்தோட நீல மலை போல் நின்று இந்த கழுத்தில் பாசத்தை வீசி இழுக்க எத்தனிக்கிறார் மார்க்கண்டேயர் மேலே. அப்போ மார்க்கண்டேயர் பயந்து போய் சிவலிங்க குறிய தழுவிக்கிறார், இறுக்கி கட்டி பிடிச்சிக்கிறார். அப்போ ஆபத் சகாயராக இருக்கக்கூடிய சிவபெருமான் அஞ்சேற்க அப்படின்னு அந்த சிவலிங்க மூர்த்தத்திலிருந்து தோன்றி தனது இடது காலால் உதைக்க இமைப்பொழுதில் யமன் உயிர் நீங்கிறான். அப்புறம் பூமி அந்த மரணமே இல்லாத காரணத்தால் பூமாதேவி சுமை தாங்காமல் இறைவன்கிட்ட தன்னுடைய குறையை சொல்லவும் அருட்பெருங்கடல் மீண்டும் அவனை அந்த யமனை எழுப்பிடுறாரு. மிருகண்டு புத்திரராகிய அந்த மார்க்கண்டேயர் சிரஞ்சீவியாக இருக்கும்படியும் இந்த காலனை அடக்கிய கோலமே காலாந்தக மூர்த்தம் அப்படின்னு சொல்லி பெயர் பெறுது. சிவபெருமான் மரக்கருணை செஞ்ச அந்த 8 வீரட்ட தலங்களை பற்றி யார் யாரை எங்கெங்கே அவர் அந்த மரக்கருணை பண்ணார் அப்படிங்கிறத ஒரு பாடலில் பார்க்கலாம். பூமன் சிரம் கண்டி அந்தகன் கோவல் புறம் அதிகை மாமன் பரிகல் சலந்தரன் விற்குடி மாப்பழுவூர் காமன் கொற்கை யமன் கடவூர் இந்த காசினியிற் தேமண்ணும் கொன்றையும் திங்களும் சூடி தன் சேவகமே. அதாவது பிரம்மனுடைய சிரச்சேதம் திருக்கண்டியூரிலும், அந்தகாசுர வதம் திருக்கோவிலூரிலும், திரிபுர தகனம் முப்புறம் எரித்தது திரு அதிகையிலும், தட்ச சங்காரம் அது திருப்பரியூரிலும், ஜலந்தர வதம் திருவிற்குடியிலும், கஜ சம்ஹாரம் அது திருப்பழுவூரிலும், அந்த கஜா முகாசுரன் சொல்லக்கூடிய அவனை சம்ஹாரமானது திருப்பழுவூரிலும், காமதகனம் திரு கொருக்கையூரிலும், காலசம்ஹாரம் திருக்கடவூரிலும் நிகழ்ந்தது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இப்போ யமனை உதைத்தது திருக்கடவூர் என்ற தலம் அப்படிங்கிறத இந்த பாடல் மூலமாக நம்ம அறியலாம். திருச்சிற்றம்பலம்.